நீங்கள் ரெண்டு பேரும் லண்டன்லேருந்து தானே வந்திருக்கீங்க? ம் எஸ். உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த ஊரில் வேற யார் இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அலைய போகிற? What what you say? Nothing nothing. Your dress was very super, that only I say. அடியாத்தி சரசு, உனக்கு இம்புட்டு இங்கிலீஷ் தெரியுமா? விளையாடுறிய பூந்து. அடா இருக்கானே அக்கா, நீங்கள் எப்போ வந்தீங்க? எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷே தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் ஏன்க்கா உம்பிழுத்துட்டு இருக்கீங்க? அடியை, உனக்குள்ளே இம்புட்டு திறமையை வச்சுட்டு தான் ஒன்றும் தெரியாத மாதிரி சுற்றிட்டு இருந்தியா? அட சும்மா இருங்கக்கா, நீங்கள் வேறு. அது இருக்கட்டும், இவங்க யாருன்னு தெரியுதா? நம்ம பக்கத்து தெருவில் முல்லை இருக்கால்ல, அதான்க்கா அந்த போஸ்ட் மாஸ்டர் பொண்டாட்டி. அவங்க வீட்டுக்கு லண்டன்லேருந்து ஆள் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்கல்லக்கா, பென்ஸு காரில் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களே, அது இந்த குடும்பம் தான். லண்டன்லேருந்து வந்திருக்கீங்களா? நான் இது வரைக்கும் லண்டனில் வாழ்ந்தவங்கள பார்த்ததே இல்லை. சரசு செத்த நவரு, நல்லா பார்த்துக்கிறேன். என்ன முடி பல பல பலன்னு, நம்ம ஊர் தண்ணிக்கெல்லாம் காஞ்ச ப்ரெஷ்ஷு மாதிரி கிடக்கு எங்கள் முடியெல்லாம். லண்டன் லண்டன் தாயா, லண்டன் துணி லண்டன் துணி தாயா. என்ன வள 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 வளன்னு இருக்கு. ஏம்மா இது பேர் வெல்வெட் துணின்னு தானே சொல்லுவாங்க. இருக்கானே அக்கா, செத்த பின்னாடி வரீங்களா? மானத்தை வாங்காதீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்க பாவாடையை தொட்டு தொட்டு. அடியை, நான் இப்போ என்ன பண்ணிவிட்டேன்? லண்டன்லேருந்து வந்தவங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்ததே இல்லை, அதான் தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்களே கோவிக்கல. எது அவங்க கோவிக்கல, நீ பார்த்த அங்கே பாரு மூஞ்ச மொத. ரெண்டு பேரும் நல்லா வேதடிச்ச மாதிரி இருக்காங்க, பயந்து போய் அரண்டு போய். ஏன்னா அப்படி பண்ணுறியோ? நானே லண்டன்லேருந்து வந்திருக்காங்களே, ஏதாவது பேசி கரெக்ட் பண்ணி ஒரு சென்ட்டு ஒரு பாதாம் முந்திரி ஒரு ஆலிவ் ஆயில் பாட்டில்னு வாங்கலான்னு பார்த்தா அதை கெடுத்து விட்ருவ போலவே நீ. அட ஆமாம், ரெண்டும் அரண்டு போய் தான் நிற்கிது. ஐயய்ய, நான் நம்ம ஊர் கிழவிங்கெல்லாம் புடவையை தொட்டு பார்த்தா சந்தோஷப்படும் இல்லடி, அந்த மாதிரி நினச்சேன். சரி சரி, எனக்கும் அப்படியே அதை பேசி கரெக்ட் பண்ணி எப்படியாவது ஒரு வாட்ச் வாங்கி குடுறி. ஃபாரின் வாட்ச் கட்டிட்டு போனால் கெத்தாக இருக்கும். நூறு நாள் வேலைக்கு போகும்போது கட்டிட்டு போவேன். அது ஒன்று தான் குறைச்ச, நூறு நாள் வேலைக்கு வாட்ச்சு உனக்கே ஓவரா இல்லை? ம் ம். சரி, என்னால் முடிஞ்சது என்னமோ அதை வாங்கி பார்ப்போம். ஏக்கா சாரி சாரி, நம்ம ஊருக்காரங்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறோமே. சிஸ்டர் சிஸ்டர், அடியே என்னடி பேச்சு மூச்சு இருக்கா இல்லையா? ஏக்கா இருக்கா. சிஸ்டர் சிஸ்டர் இங்கே பாருங்க. Yeah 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 I am okay. அவங்க யார்? சிஸ்டர் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க, அவங்க என் ஃப்ரெண்டு தான். பாவம் கொஞ்சம் மென்டல் இஷ்யூஸ் இருக்குது, அதான் அப்படி நடந்துக்கிட்டாங்க. எது நான் மென்டலா?
Oh okay okay, I understand. அப்புறம் சிஸ்டர், நல்லா ஊரெலாம் சுற்றி பார்த்தாச்சா? Location location how was our location? River, bridge, you see all these things?
அடியே சரசு, சரசு, அங்கே என்ன திருமணையில் நின்று பேச்சு? வீட்டில் வேலை ஆகிட்டு இருக்கு, வா சட்டுன்னு.
ஆ ஆ, இதோ வரேன். இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பேச முடியுதா நிம்மதியா? எப்போ பாரு வேலை பார்க்க கூப்பிட்டுக்கிட்டு. ஏக்கோ, இவங்கள்ட்ட நீ நின்று அப்படியே பேசி பேச்சு கொடுத்துக்கிட்டு இரு. நான் என்ன ஏதுன்னு கேட்டு ஏதாவது வேலை தான் சொல்லும், அதை செஞ்சுட்டு சட்டுன்னு வந்துடுறேன். விட்டுறாதக்கா, London party. Excuse me sister, one disturbance calling me. நான் போயிட்டு உடனே வந்துடுறேன். ஓகே, அது வரையும் அருக்கனே அக்கா உங்களை பார்த்துப்பாங்க. Okay okay, you carry on. ஏக்கோ நீ பார்த்துக்கக்கா, நீ கவலை இல்லாமல் போடி, நான் பார்த்துக்கிறேன். உனக்கு தெரிஞ்ச அளவு இங்கிலீஷ் தெரியலனாலும் ஏதோ அசு புசுன்னு வச்சு ஓட்ட மாட்டேன். போயிட்டு வரச வர வழியே பாரு.
அடியே சரசு, நான் கற்று கத்துறேன், காது கேட்குதா இல்லையானே தெரியல அவளுக்கு.
பாட்டி டென்ஷன் ஆகாதீங்க பாட்டி, அவளை பற்றி உங்களுக்கு தெரியாத. கதை பேச ஆரம்பித்தா வீட்டிலே வாய மூட மாட்டேன். ரோட்டில் யாரோ சிக்கியிருப்பாங்க. வருவா வருவா, நான் இருக்கிற நெய்யில் சுட்டுக்கிட்டு இருக்கேன்.
மாமியார் சொல்கிற மாதிரி எல்லாம் நீ கொடுக்குற இடம் தான். எல்லா வேலையும் நீ பார்த்துட்டு அவளை ஃப்ரீயாக இருந்து பழக விட்டுட்ட. பாரு, வீடு வீடாக போய் கதை பேசிக்கிட்டு இருக்கா. என்ன பழக்கம் இது? குடும்ப பொம்பளை பண்ணுற மாதிரியா இருக்கு.
பாட்டி நான் வந்துட்டேன். குடும்ப பொம்பளை ரோட்டில் நின்று பேசக்கூடாதுன்னு எந்த சட்டத்தில் இருக்குது?
வாடி அம்மா வா, தொண்டை கிளியே கத்திக்கிட்டு இருக்கேன், அவள்கிட்டயே நின்று கதை பேசிக்கிட்டு இருக்க. யார் எவ குட்டப்பாவோட போட்டாலையிற? அக்கா நம்ம ஊர் காரி மாதிரியே இல்லையே.
கரெக்டு பாட்டி, அவங்க நம்ம ஊர்க்காரங்களே கிடையாது, லண்டன்லேருந்து வந்திருக்காங்க. நம்ம பக்கத்து தெரு முல்லை அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி பாட்டி வரேன்னு சொல்லிட்டு வர முடியும்?
டி அவ யாரு? வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே? என்னமோ உன் ஃப்ரெண்டு மாதிரி நின்று பேசிக்கிட்டு இருக்க மணிக்கணக்கா.
நம்ம ஊருக்கு நம்மளை நம்பி வந்திருக்காங்க, நம்ம தானே பாட்டி பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதை அத்தை தானே கூப்பிட்டாங்க, அதான் பொறுமையாக வந்துக்கலாம் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன். எங்கே அவங்க எதுக்கு கால் கால்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க? அடியே கூப்பிட்டது அத்தை இல்லடி பாட்டி. அட செல்ல பாட்டி, நீங்கள் தான் கூப்பிட்டீங்களா?
அடைச்சி கையெடு. உன் மாமியார் குரல் மாதிரியா இருக்கு என் குரல், அவளோட போய் ஒப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்க.
சாரி பாட்டி சாரி. என்ன வேலை இருக்குன்னு சொன்னீங்கன்னா சட்டுன்னு செஞ்சுருவேன்.
இந்த விசேஷத்துக்கு குலோப்ஜாமுன் செஞ்சுட்டு இருக்கோம்ல, அது பாரு ஒத்தால வசந்தியாக கடந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஏதாவது உருண்டை உருட்டி கொடுப்போம், இல்லை ஜீரா ஏதாவது பண்ணுவோம், ஏதாவது உனக்கு இருக்கா? நீ பாட்டுக்கு நம்ம குழந்தை மாதிரி ரோட்டில் நின்று கதை பேசிக்கிட்டு இருக்க. சரி சரி, நெய் தீர போது பக்கத்தில் அந்த கிராமம் இருக்குல்ல, அங்கே வசந்தின்னு ஒருத்தி இருப்பா. நீ வசந்தி நெய் கடைன்னு கேட்டாலே சொல்லுவாங்க எல்லாரும். அங்கே போயிட்டு ஒரு பத்து கிலோ நெய் சொல்லியிருக்கேன், டின்னில் ஊற்றி வச்சிருப்பானுங்க, அதை எடுத்துகிட்டு வந்துரு. போகும்போது சைக்கிள் எடுத்துகிட்டு போறியா?
ஆஹ வேணாம் பாட்டி, சைக்கிள்லாம் போனால் கௌரவமாக இருக்காது, நான் நடந்தே எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
ஏண்டி சைக்கிளில் போனால் கௌரவமாக இருக்காது, ஆனால் நடந்து போனால் கௌரவமாக இருக்கும். சரி என்னமோ பண்ணு, வரசா நெய் வீடு வந்து சேர்ந்தா சரி.
பாட்டி காசு?
நான் ஏற்கனவே அவளுக்கு கொடுத்துட்டேன்டி, நீ போய் கேட்டனா அவ கொடுத்துருவா. பேரை மறந்துடாத.
ஆ வசந்தா தானே, ஞாபகம் இருக்குது.
ம் ம் வரச போயிட்டு வா.
வா முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு.
எப்படி சின்ன குழந்தை மாதிரி துள்ளி குதிச்சு ஓடுறா பாரு பாட்டு பாடிக்கிட்டு.
ஆள் தான் பாட்டி வளர்ந்துருக்கா, மூளை இன்னும் அஞ்சு வயசுலேயே தான் இருக்குது.
சரி விடு, குழந்தையா இருந்துட்டா கூட பரவாயில்ல, உன் மாமியார் மாதிரி இருக்கிறதுக்கு. அவன் என்ன பண்ணிக்கிட்டு கிடக்கா? வீட்டில் விசேஷம் ஏதாவது வேலை பார்ப்போன்னு இருக்கா? ஃபோனை நோண்டிட்டு படுத்து கிடக்கா. எல்லாம் என் பேரனை சொல்லணும். ஒரு கையில் வச்சு தட்டுற ஃபோனை வாங்கி கொடுத்துட்டான். பொழுதனைக்கும் பார்க்குறா, சிரிக்கிறா, தனியாக பேசுகிறா, என்னன்னு ஒன்றும் புரியலை. யாருமே இல்லை, ஃபோனும் கையில் இல்லை, கெக்க பக்கன்னு சிரிக்கிறா. கேட்டால் காதில் என்னமோ அடைச்சி வச்சிருக்கா, அதில் கேட்குதாமா. கேட்டால் நாகரிகம்பாங்க. என்ன நாகரிகம் வளர்ந்துச்சோ, கொஞ்சம் கூட இங்கீதமே இல்லாமல் இருக்குது இந்த காலத்து பிள்ளைங்க தான். ம் சரி, நீ வேலையை பாரு, நான் போய் உனக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
பாட்டி இருங்க, நானே போய் போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஏன் நான் டீ போட்டால் பால் கொதிக்க மாட்டேங்குதே? பேசாமல் உட்காரடி, எல்லா வேலையும் நீயே எடுத்து போட்டு பார்க்காத. நான் போய் எடுத்துகிட்டு வரேன், நீ வேலையை பார்த்துக்கிட்டு இரு.
பாட்டி பாட்டி
என்னடி?
தனியாக உட்காந்துருக்க ஒரே போராக இருக்குது பாட்டி. ஏதோ ஒரு பாட்டை எடுத்து விட்டு போனீங்கன்னா அதை பாடிக்கிட்டே உட்காந்துருப்பேன். வேலை போகிறது தெரியாது, நேரம் போகிறதும் தெரியாது.
தொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் பொட்டா வாய் சவக்கும்,
மச்சான் நீயும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும்,
நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும்,
நானும் சவக்க மாப்பிள்ள வேணும்,
தாலி கட்டுனதும் தாலிக்க வேணும். ஏ கொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் பொட்டா வாய் சவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும்.
ஏ கொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் பொட்டா வாய் சவக்கும்.